Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த அனாலிசிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய நண்பர்களுக்கு யாருக்காவது தேவைப்படும் நினச்சாக்க ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்மளுடைய நண்பர் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஜொமேட்டோவை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார். அதனால் இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்துகிட்டு அனாலிசிஸ் பண்ணுவோம். இப்போ இது வந்து ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படின்னு சொல்லி வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படின்னு சொன்னாக்க இது ஓவர் வேல்யூஷன் தான். இவங்க வந்து ஃபினான்ஷியலாக நல்லா ஹை ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறாங்க. பட் வேல்யூஷன் தான் இதில் கூட இருக்குது. மொமெண்டம் இன்னும் புல்லிஷில் தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக 218ன்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸு 227.96க்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பிஇஓ பொறுத்த வரைக்கும் இது வந்து செல்சோன் தான் காட்டிகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக நம்ம இதை பார்க்கும்போது பார்த்தோம்னா கடன் இல்லாத கம்பெனி, ரொம்ப லோ ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய கம்பெனி, பட் ஹையஸ்ட் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணக்கூடிய கம்பெனி. இப்போ இதோடைய பிஇ ரேஷியோ 573 போய்கிட்டு இருக்கு. இது ரொம்ப ஓவர் வேல்யூஷனுங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே மாதிரி புக் வேல்யூவும் 9.9 போயிட்டு இருக்கு. இதுவும் ஹை வேல்யூஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இங்கே வந்து 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் எஸ்டிமேஷன்ஸ் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, 1.3 எதிர்பார்க்குறாங்க. 5% வந்து சர்ப்ரைஸையும் பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவனோட இது பார்த்தோம்னாக்க பீட்டா ஸ்கோர் வந்து 0.57, அப்போ லோ வாலட்டிலிட்டி. கிரகம் ரேஷியோ வந்து 0.1 இருக்குது. இது 1 ரீச் பண்ணுற வரைக்கும் இதுக்கான க்ரோத் இருக்கும். பட் கரெக்ஷனுங்கிறது தவிர்க்க முடியாது. கரெக்ஷன் வந்துட்டு வந்துட்டு தான் மேலே ஏறும். போன வருஷம் இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், NIFTY 50க்கு வந்து ரிலேட்டிவ் ரிட்டர்னாக 150% கொடுத்து வச்சிருக்கிறான். இவனோட கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 25 அனாலிசிஸில் 21 பேர் வந்து ஸ்ட்ராங் பை சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ட்ராங் பைன்னு சொல்லுது, ஸ்ட்ராங் பை தான் மெஜாரிட்டி இருக்குது. பட் பை சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஹோல்டு சொல்லியிருக்காங்க. 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. அதே பாசிட்டிவாக தான் இருந்திருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் பாசிட்டிவாக இருந்திருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 136% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ வந்து 67% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. புக் வேல்யூ பார்த்தோம்னா 23.5 கரண்ட் புக் வேல்யூவாகவும் டிடிஎம் புக் வேல்யூ 92.4ஆகவும் இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து இந்த குவார்ட்டர், அதாவது இந்த மார்ச் 2024ஐயும் மார்ச் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 193% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு நெட் ப்ராஃபிட்டு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 70% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
Q to Q நம்ம பார்த்தோம்னாக்கா ரெவின்யூ 200 க்ரோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்ராக்சிமேட்டாக. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபா அப்ராக்சிமேட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் இதில் வந்து இபிஎஸ்ல எந்த சேஞ்சஸும் இல்லை. இவங்க எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா 55% இருக்குது. நம்மளுடைய டிஐஎஸ் எம்எஃப் ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா 11% இருக்குது. அதர் இன்ஸ்டிடியூஷன்ஸில் 4.5% இருக்குன்னு வச்சுக்குவோம். நான் ரவுண்டட் ஃபிகராக தான் நம்ம சொல்லியிருக்கிறேன். பப்ளிக்கில் தான் 28% இருக்குது. யாரெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாக தான் வந்து இந்த இவங்க வந்து எஃப்ஐஎஸ் வாங்கி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம டிஐஎஸ்லேயும் பெரிய பெரிய ஆளுங்களாக தான் வச்சுருக்கிறாங்க. இந்த குவார்ட்டருக்கு டிசம்பர் டு மார்ச் குவார்ட்டரை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஎஸ் வந்து ஒரு 1% 0.3% ஏற்றி வச்சுருக்கிறாங்க. நம்ம டிஐஎஸ் வந்து அந்த 0.3% இறக்கி அதை பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ ஓவர் வேல்யூஷனில் இருக்குது. ஒன்று இபிஎஸ் கரெக்ட் ஆகணும். அப்படி இபிஎஸ் கரெக்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க இவங்களோட எஸ்டிமேஷன் இந்த வருஷத்துக்கு 2025 ஃபினான்ஷியல் இயர் 2025க்கே வந்து பார்த்தோம்னாக்க 2.3 தான் எதிர்பார்க்குறாங்க, ரொம்ப ஹையஸ்ட் லெவலில். ஆவரேஜ் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1.3 எதிர்பார்க்குறாங்க, ஹையஸ்ட்டுங்கிறது 2.3 எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி 2026 பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 5 வந்து ஹையஸ்ட் எதிர்பார்க்குறாங்க. அப்போ இந்த 5 வரும்போது தான் இப்போ இருக்கக்கூடிய வேல்யூவில் ஒரு பாதியான 140 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எஃப்ஐஎஸ் வந்து பெரிய பெரிய ஆளுங்க பெரிய லெவலில் முதலீடு பண்ண வைங்க. 2026க்கு பிறகு இப்போ ஏறிக்கிட்டே தான் இருக்குது, வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க கீழேயே கூட வாங்கி போட்டிருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது இருக்கும். நம்ம மாதிரி நடுவில் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ் வந்து போய் மாட்டிக்கிட்டோம், இந்த ரேஞ்சில் இருந்து 210 220 ரேஞ்சில் மாட்டிக்கிட்டோம்னாக்க நம்ம வந்து ரொம்ப லாங் பீரியட் வெயிட் பண்ணுற மாதிரியான சூழல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணுறதா இருந்தால் வெயிட் பண்ணலாம். ஏன்னா எஸ்டிமேஷன் வந்து கூட தான் இருக்குது அப்படிங்கிறது தான். 2027க்கு 5 காட்டிலும் 7, 6ன்னு போட்டான்னா இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஈக்குவலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 1 இயர் ஃபார்வர்டு பிஇ ரேஷியோ வந்து பார்த்தோம்னா 172 வருது. கரண்ட்டு 170 572, ஃபார்வர்டு வந்து 172. இதே தான் நம்ம கால்குலேஷன்லேயும் வருது. 570யும் 175 வருது. ஒரு 3 ரூபா எரர், 2 ரூபா 3 ரூபா எரரில் நமக்கு வருது. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடியது வந்து ஃபேர் ப்ரைஸ் வந்து 14.5. இது 15 டைம் வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து 15 டைம் ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோ போடும்போது 15 வருது. இது வெறும் நம்ம 2.5 தான் மேக்ஸிமம் சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல ஸ்கோர் வந்து நம்ம என்ன சொல்லலாம், அதாவது லெவல்ஸ் வந்து என்ன சொல்லலாம், 48 to 43 சொல்லலாம். அதே மாதிரி டிடிஎம் புக் வேல்யூக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 73லேருந்து 64க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ டிடிஎம் புக் வேல்யூங்கிறது 2025க்கு முடிஞ்சு 2026க்கு தான். அந்த டயத்தில் புக் வேல்யூ கூடவும் செஞ்சுருக்கலாம், இபிஎஸும் கூட செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த ரேட் வந்து மாறி போகலாம். இப்போ இதை வந்து 92க்கான அடுத்த வருஷத்துக்கான புக் வேல்யூ நம்ம போட்டு அவன் போட்டிருக்கக்கூடிய 5ங்கிற நம்ம வந்து எஸ்டிமேஷனை போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 144 வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அப்போ தான் பாதி வேல்யூக்கு இப்போ தான் அட்ஜஸ்ட் ஆகும். அந்த 5ம் 92ம் வரும்போது தான் பாதி வேல்யூக்கு அட்ஜஸ்ட் ஆகுங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. அப்போ இவன் வந்து என்னெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒன்று இப்போ இருக்கக்கூடிய வேல்யூக்கே நான் அடித்து கீழே இறக்கி விட்றேன்னு சொல்லிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே வர்றது ஒரு ஆப்ஷன். இல்லை பாதி ரேட்டு இந்த 144 அந்த ரேஞ்சுக்கு வந்து இறக்கி விட்டுட்டு 144 ரேஞ்சுக்கு இறக்கி கரெக்ஷன் பண்ணிவிட்டு திருப்பி மேலே ஏற்றிக்கலாம். ஏன்னா 2026 வந்து அந்த அந்த இபிஎஸ் கவர் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த எஸ்டிமேஷனையும் பீட் பண்ணி எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹைலி பபுள்ங்கிற ஸ்பெக்குலேஷன்லேயே பபுள் ஸ்பெக்குலேஷனை பெருசாக நம்ம போட்டோம்னா அந்த லெவலில் தான் இருக்குது. சரி, இப்போ அடுத்தாப்புல நம்ம அந்த இடத்துல ஒரு டெக்னிக்கலாக நம்ம பார்த்தோம்னாக்க ஒரு ஃபிபினாசி நம்ம கோடு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து 1.618ங்கிறது 247 வருது. அதை தொட்டு விட்டுட்டு நான் இங்கே கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் கரெக்ட் பண்ணான்னு வச்சுக்கோமே, அதுக்கு ஏற்ற மாதிரியும் கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆப்ஷன் இருக்குது. எந்த ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, ஒன்று பொறுமையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கரெக்ஷனில் ஆவரேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கும். ஃப்யூச்சரில் வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் எஸ்டிமேஷன் இருக்குது. 2027க்கு என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.